இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஒரு மனுஷனோட உடலையும் மனசையும் கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறதுல மூளை பெரும்பங்கு வகிக்குது. இந்த மூளை ஆச்சரியமிக்க விஷயங்களால் நிரம்பி இருக்குன்னு சொன்னா மிகையாகாதுதான். அந்த வகையில சில விஷயங்களை பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்குவோம். பெருமூளை நினைவாற்றல் மற்றும் சிந்தனையை கட்டுப்படுத்துது. பெருமூளை இரு அரைக்கோளங்களாக காணப்படுது. பெருமூளையுடைய வலது அரைக்கோளம் படைப்பாற்றல் சிந்தனையுடன் தொடர்புடையதா, இடது அரைக்கோளம் நினைவாற்றல் தர்க்க சிந்தனையுடன் தொடர்புடையதா. பெருமூளையோட இரு அரைக்கோளங்களை இணைப்பது கார்பஸ் கலோஷங்கிற ஒரு விஷயம்தான். சிறுமூளை தசை ஒருங்கிணைப்பை கட்டுப்படுத்துது. சிறுமூளை பாதிக்கப்படுறதுனால தான் குடிகாரர்கள் தள்ளாடுறாங்களா. உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துறது ஹைப்போ தலாமஸ்ங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி மூளையில் உள்ள திரவத்துக்கு பேரு செரிபரோ ஸ்பைனல். மூளையை சுற்றி இருக்கிற உரையுடைய பேரு மெனிஞ்சஸ். அனிச்சை செயலை கட்டுப்படுத்துறது தண்டுவடம். கபால நரம்புகளுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டு ஜோடி இருக்குதா. அதே மாதிரி தண்டுவட நரம்புகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒரு ஜோடி இருக்குதான்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.